Good morning friends, welcome back to my channel. Friends வந்து நாம் இன்றைக்கி வந்து plants collecting videos தாங்க பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன plants நான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஸோ சண்டே வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ வீட்டுக்கு கொஞ்சம் தாண்டி வயல் இருக்குது, அங்கே போனோம் அப்படின்னா நிறைய plants வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க கூட நானும் போயிருந்தேங்க. நிறைய நமக்கு plants collecting அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு டபுள் ஓகே அப்படின்னு எங்கள் அம்மா கூட போயிருந்தேன். ஸோ ஜஸ்ட் அந்த வயலில் என்ட்ரானதுமே நிறைய திப்பிலி plants இருந்துருச்சுங்க. இதோட நேம் வந்து அரிசி திப்பிலி. அது அவங்க வந்து நட்டது கிடையாது, பட் இது தானாகவே முளைச்சி வரக்கூடியது. அப்பப்போவே எல்லா பிளான்ட்ஸும் அவங்க ரிமூவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் நிறைய plants வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அது அந்த திப்பிலி கூட அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரி நாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு கலெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிளான்ட்ஸும் எடுத்திருக்கேங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கார்டனில் இந்த plants இருக்குது, இருந்தாலும் ஒரு ரெண்டு plants நான் எடுத்திருக்கேங்க. அப்படியே அதே வழியில் பாருங்கள், நிறைய வந்து கரிசலாங்கண்ணி கீரை கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துருச்சுங்க. ஸோ இது ஆல்ரெடி நம்ம கார்டனில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இது வந்து கலெக்ட் பண்ணலை. நெக்ஸ்ட் பாருங்கள், இது இப்போ நம்ம எங்கள் அப் அம்மாவோட அவங்க வயலுக்கு தாங்க வந்திருக்கேன். ஸோ இங்கே நிறைய வந்து இன்சுலின் plants அங்கங்கே நிறைய இருந்துருச்சு. ஸோ வந்து இது ஆல்ரெடி நம்ம கார்டனில் இருக்குது, இருந்தாலும் அதோட ஃப்ரெஷ்னஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்து செழிப்பாக இருந்துருச்சு. அதுலேயும் வந்து ரெண்டு plants வந்து நான் கலெக்ட் பண்ணியிருந்தேன். ஈஸியாகவே அது வந்துருச்சு. மண்கள் எல்லாம் அப்படியே ஒரு மாய்ஸ்டரிங்கோட நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருந்துருச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு சிங்கோனியா plants கூட அழகாக வந்து தானாகவே அப்படியே படர்ந்துருக்குங்க. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பசலைக்கீரை. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திப்பிலி இனி ஒரு வெரைட்டி. இது எங்கள் அப்பாவோட வயலில் தாங்க இந்த plants இருக்குது. ஸோ இது அவங்களுக்கே தெரியாத இது ஒரு ஹெர்பல் plants இருக்குது அப்படிங்கிறது. ஸோ தானாகவே முளைச்சிருக்குங்க. இது வந்து நீல திப்பிலி, ரொம்பவே ரேர் பிளான்ட்டு. இது என்னோட கார்டன்லேயும் இந்த plants இல்லை. இது பார்த்ததுமே எனக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துருச்சுங்க, இந்த கலெக்ஷன் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. ஸோ இது நம்ம கார்டனான நம்ம வயல் ஆனதுனால ஸோ நாம் இன்னும் இது கொஞ்சம் நல்லா வளரட்டும், வந்ததுக்கப்புறம் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து திப்பிலியும் கலெக்ட் பண்ணிவிட்டு பிளான்ட்ஸும் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் விட்டுட்டேங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பிங்க இந்த திப்பிலி பார்த்ததில். இயற்கை வந்து கொடுத்த கிஃப்ட்டுங்க இதெல்லாமே. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஒரு ஒரு தென்னை மரத்தில் அப்படியே படர்ந்து வருது. நிறைய திப்பிலிகள் இதில் இருக்குங்க.
பக்கத்தில் பாருங்கள், நிறைய வந்து காந்தாரி plants கூட அங்கே நிறையவே இருந்துருச்சுங்க. ஸோ ஒரு plants நான் கலெக்ட் பண்ணியிருந்தேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஹெர்பல் plants. இது வந்து நம்ம சுகர் பேஷண்ட்ஸுக்கு இந்த plants வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாங்க, சுகர் வந்து குறையும். இது வந்து நல்ல ஒரு ஹெர்ப் ஹெர்ப்ஸ் தாங்க. ஸோ இது கூட அந்த வயலில் நிறையவே இருந்துருச்சுங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. நிறையவே இந்த பொன்னாங்கண்ணி தானாகவே நிறைய வந்து க்ரோத் ஆகி இருந்து இருந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாட்டு வல்லாரை. ஸோ இது கண்டிப்பாக நம்ம கலெக்ட் பண்ணி ஆகணும். இது எங்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் கிடையாது, ஹைப்ரிட் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக கலெக்ட் பண்ண போகிறோம். நிறைய plants வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேங்க. இது வந்து அவ்வளோ ஈரப்பதமாக தான் இருந்துச்சு. ஈஸியாகவே அந்த plants என்னால் வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அது வந்து கொஞ்சம் வந்து அது இருக்கிறது தான் கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. நிறைய புல்களோட இடையில பக்கத் அப்படி தான் இருந்துருச்சு தவிர செப்ரேட்டாக அது இல்லை. ஸோ கொஞ்சம் நம்ம அதை பார்த்து வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமிங் ஆயிடுச்சு. நிறையவே இருந்துருச்சுங்க. நம்ம பறிக்கலாம் அப்படின்னா ஒரு கூட நிறைய பறிக்கலாம், அந்த அளவுக்கு வல்லாரைகள் இங்கே நிறையவே இருந்துருச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் plants மட்டும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழி எல்லாமே பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் கேலடியம், நெக்ஸ்ட்டு ஸ்னேக் பிளான்ட் அப்படி நிறைய plants எல்லாமே இங்கே வந்து கிடைக்குதுங்க. இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணக்கூடிய அந்த லீவ்ஸ், அந்த plants கூட இங்கே இருந்துருச்சு. திரளி பிளான்ட்டு நிறையவே இது இருந்துருச்சு. நான் அதில் ஒன்று எடுத்துட்டேங்க. ஸோ நம்ம அந்த வயல்லேருந்து வெளியே வரக்கூடிய டைமிங்கில் இன்னி ஒரு தோட்டத்தில் பாருங்கள், நிறையவே இந்த டிசம்பர் பூக்கள், இது மஞ்சள் கனகாம்பரம் அந்த plants கூட நிறையவே இருந்துருச்சுங்க. ஸோ அதுலேயும் நான் ஒரு ரெண்டு plants எடுத்துட்டேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்து பச்சை கனகாம்பரம் இருந்துருச்சு. ஸோ இதில் வந்து சீட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் பார்த்தேன். எந்த சீட்ஸும் கிடைக்கல. ஆனால் plants இருக்குது. ஓகே, இனி நம்ம வரக்கூடிய டைமிங்கில் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் பூக்கள் மட்டும் பறிச்சுக்கிட்டேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ plants நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய வீட்டுக்கு நான் இந்த plants எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாமே நம்ம நடுறதுக்கு நம்ம செட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நான் வந்து நம்ம வந்து plants நம்ம நர்சரி plants வாங்குகிற அந்த க்ரோ பேக் எல்லாமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் ஆல்ரெடி நான் மண் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேங்க. நமக்கு ஏதாவது plants கிடைச்சா நம்ம நடுறது மாதிரி அந்த மாதிரி ஈஸியாகவே எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வந்து இந்த plants collect பண்ணிட்டு வந்த plants எல்லாமே நான் நட்டு நட் நட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட இல்லாத plants வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இருக்கிற plants, insulin plants and இந்த மாதிரி திப்பிலி plants எல்லாமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ அது யாருக்காவது நமக்கு தேவைன்னா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.